भूतनाथ सदानन्दा सर्वभूतदयापरा रक्ष रक्ष महाबाहो शास्ते तुभ्यं नमो नमः।
ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நம்மளுடைய sriboothanathaswamy jothidam என்கிற யூடியூப் சேனலில் இந்த ஜோதிட பதிவில் 2024 ஆவணி மாதம் துலா ராசி நபர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் நடக்க போகிறது என்கிற விவரங்களை இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். துலா ராசி நபர்களுக்கு இந்த மாதம் லட்சுமி கடாட்சியம் அமையக்கூடிய ஒரு மாதமாக அமையப் போகிறது. எந்தெந்த கிரக நிலைகள்னால லட்சுமி கடாட்சியம் கிடைக்கப்பெற்று நற்பலன்கள் அடைய போகிறார்கள் என்கிற விவரங்களை இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் செய்யாத நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, நம்ம சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் கேட்டு நற்பலன்கள் அடையுமாறும் கேட்டுக்கொண்டு, நம்மளுடைய இந்த ஜோதிட பதிவில் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துல போய் அமைந்தோம். ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கிரக வாகன பூமி ஸ்தானத்துக்கு அதிபதியான சனீஸ்வர பகவானும், ராசிக்கு 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய 4 5 5ஆம் இடம் பஞ்சம உருவி புண்ணியஸ்தானத்துக்கு அதிபதியான ஒரு சனீஸ்வர பகவான் தான். அப்ப ஒரு இடம் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய, வண்டி வாகனம் வாங்கணும் எடுக்கணும் முயற்சிகள் பண்ணக்கூடிய நபர்கள் வாங்கலாம், எடுக்கலாம். ஆக இந்த மாதம் பத்திர பதிவு பண்ணியே ஆகணும் துளாராசி நபர்களுக்கு. ஏன்னா 6ஆம் இடத்துல ராகு பகவானும் 12ஆம் இடத்துல கேது பகவானும் அமைந்து இருந்தால் அதை புலிப்பாணி சித்தர் அவர்கள் எப்படி சொல்லி வைத்திருக்கிறார் என்றால், ஆரப்பா கருநாகம் கரும்பாம்பு ஆறிலேற அப்பனே செம்பாம்பு சென்னாகம் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் ஈராறிலேற அப்பனே சிவசிவா அஷ்டலட்சுமியால் யோகம் என்று சொல்லக்கூடிய லட்சுமி கடாட்சியத்துக்குண்டான ஒரு பலன்களை இந்த கிரக நிலைக்கு ஏற்றாறு போல 18 சித்தன்மார்களில் முதன்மையான சித்தன்மார்கள் என்று சொல்லக்கூடிய புலிப்பாணி சித்தர் அவர்கள் பாடி வைத்த பாடலுக்கு ஏற்றாறு போல இந்த மாதம் துளாராசி நபர்களுக்கு 6ஆம் இடத்துல கருநாகம் ராகு பகவானும் 12ஆம் இடத்துல கேது பகவானும் அமைஞ்சு அனைத்து லட்சுமி கடாட்சியத்தையும் அள்ளித்தரப் போகிறார்கள். முக்கியமாக இடம் வீடு வாங்கணும் முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், வண்டி வாகனம் வாங்கணும் முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் நல்ல விதமாக வாங்கலாம். ஏன்னா ராசிக்கு அதிபதியான லட்சுமி தேவிக்கு அதிபதியான சுக்கிரனுடைய ராசியாக இருக்கக்கூடிய துளாராசி நபர்கள் சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திலே போய் அமைஞ்சிருக்கிறதுனால தொட்டது தொலங்கன்னு எடுத்த ஒரு காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடைஞ்சு லட்சுமி கடாட்சியத்துக்கு அதிபதி ஆகணுன்ற ஒரு நிலையில இந்த மாதம் துளாராசி நபர்களுக்கு கிரக நிலைகள் அமைகிறது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிற ஒரு காரணத்தினால திருமணம் முடிஞ்சு திருமணம் முடிஞ்ச பின்னால, அதாவது வந்து குழந்தை பாக்கியத்துல தடைகளை சந்திச்சு வந்த தம்பதிகளுக்கு தடை பெற்ற புத்திர பாக்கியங்கள் வந்து கிடைக்கப்பெற்று மன நிறைவு பெறும் மாதமாக இந்த மாதம் துளாராசினா. ஏன்னா 5 குடையவன் அதாவது வந்து குழந்தை புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியான சனீஸ்வர பகவான் 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக தடைபெற்ற புத்திர பாக்கியம், புத்திரகாரகன் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால தடைபெற்ற புத்திர பாக்கியம் நல்ல விதமாக கிடைக்கப்பெற்று தம்பதிகளுக்கு நீண்ட நாள் இருந்த மனவேதனைகள், மன கஷ்டங்கள் வந்து விலகி நல்ல மன நிறைவு, மன மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் துளாராசி நபர்களுக்கு வந்து அமைகிறது. அடுத்து குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏன்னா ராசிக்கு 2ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குடும்ப ஸ்தான அதிபதி செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு குருவோட சம்பந்தப்பட்டு சேர்ந்து இருக்கிற ஒரு காரணத்தினால நீண்ட நாள் பிரிஞ்சு இருந்த தம்பதிகள், அதாவது வந்து கணவன் மனைவி பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி பிரிந்து இருந்த தம்பதிகள் குடும்ப வாழ்க்கையில ஒன்று சேர்ந்து கணவன் மனைவிகளுக்கு உண்டான இடையே இருந்த மன சஞ்சலங்கள் வந்து விலகி, மன கஷ்டங்கள் வந்து விலகி, மனஸ்தாபங்கள் வந்து விலகி ஒன்று கூடி குடும்ப வாழ்க்கை அமைய பெற்று மன நிறைவு வரும் மாதமாகவும் கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய ஒரு மாதமாக இந்த துலா ராசியில் வந்து பிறந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திச்சு வந்த நபர்களுக்கு அமைகிறது. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாசம் 11ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய, அதாவது வந்து இரண்டாவது திருமண முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், ஏற்கனவே ஒரு திருமணம் முடிஞ்சு டைவர்ஸ் ஆகி மறுமணம் என்று முயற்சி பண்ணக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு 11ஆம் இடம் என்பது இரண்டாவது தாரம் அமையக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த ஸ்தானத்துக்கு அதிபதியான சூரிய பகவான் ஆட்சி பெற்று வலுவான முறையில் இருக்கிற ஒரு காரணத்தினால திருமணம் முடிஞ்சு டைவர்ஸ் ஆனவங்க, திருமணம் முடிஞ்சு பிரிஞ்சு போனவங்க, இரண்டாவது திருமணம் முயற்சி செய்யக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு கண்டிப்பாக அவங்களுடைய எண்ணத்திற்கு ஏற்றாற் போல நல்ல வாழ்க்கை துணை வரன்கள் வந்து அமைஞ்சு மன நிறைவு பெறும், மன மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு லட்சுமி கடாட்சியத்துக்குண்டான ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து துலா ராசி நபர்களுக்கு வந்து அமைகிறது. மீண்டும் அடுத்த மாதம் ஜோதிட பதிவுல இதே ராசி பலன் நிகழ்ச்சியில உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Bhoothanatha Sadananda.